இந்த கதையை சுகபிரம்ம ரிஷி பரீட்சித்து ராஜாவுக்கு சொல்லி முடித்ததும் பரீட்சித்து ராஜா மீண்டும் ஒரு சந்தேகத்தை பிரம்ம ரிஷியிடம் கேட்டார். எப்பொழுதுமே ஒரு வகுப்பு நடக்கின்ற பொழுது அதிலே பல வகுப்புகளை நடத்தியவன் என்ற முறையிலே எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கின்றன. அந்த வகுப்புகள் எல்லாம் பார்த்தோமேயானால் நாங்கள் சொல்லுவோம், பிஹேவியரியல் சயின்ஸ் என்று சொல்லுவோம். அது பற்றிய அந்த வகுப்புகள்லாம் நாங்கள் கல்லூரியிலே மாணவர்களுக்கு நடத்துகின்ற பொழுது நிறைய மாணவர்கள் திரும்பவும் சந்தேகம் கேட்கவே மாட்டார்கள். என்ன காரணம் என்றால் அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தான் கேட்பார்கள். சந்தேகம் இல்லை என்றால் எப்படியாவது வகுப்பை ஓட்டிவிட வேண்டும் என்ற முறையில் எல்லாம் புரிந்ததா புரிந்தது என்று சொல்வார்கள். அந்த மாதிரியான பட்டதாரி மாணவர்களுக்கு ஆங்கிலத்திலே தெரிந்த வார்த்தை மூன்று வார்த்தை தான் நாங்கள் அனுபவப்பட்டிருக்கிறோம். என்னவென்று கேட்டால், டு you understand என்று கேட்டால் ஐ அண்டர்ஸ்டுட் என்று சொல்வார்கள். You have any questions, any clarifications என்றால் நோ என்பார்கள். ஆனால் நாம் அதிலே என்ன என்று ஏதாவது விளக்கம் கேட்டால் I don't know sir. அதைத்தான் ஆங்கிலத்திலே நாங்கள் மாணவர்களிடத்திலே சொல்கிறோம். பட்டதாரி மாணவர்கள் தெரிந்த மூன்று வார்த்தை yes sir, no sir, I don't know sir என்று நாம் அங்கு சொல்லுவோம். இதுதான் உண்மை. ஆனால் பரிசித்தராஜன் மாறாக இந்த மாதிரி கதையை கேட்டதும் திரும்பவும் ஆக சுகபிரம்ம பிரம்மரிஷி முனிவரிடம் அவன் சந்தேகம் கேட்டான். சரி, இதெல்லாம் சரி, அவன் நாராயணா என்று அழைத்தான். உடனே அந்த விஷ்ணுவில் இருக்கக்கூடிய வீரர்களெல்லாம் வந்தார்கள். அந்த யமனுடைய தூதர்கள் வந்தவர்களெல்லாம் துரத்தி அனுப்பினார்கள் என்று சொன்னீர்கள். அதுவரை எனக்கு புரிந்தது. சரி, யமன் ஒரு கட்டளை போட்டுவிட்டால் அதை செய்து முடிக்க வேண்டிய ஒரு கடமை அந்த வீரர்களுக்கு உரியது. அதுதான் நியதி, அதுதான் நீதி, அதுதான் வந்து விதி. அதை யாரும் மாற்ற முடியாது. அவ்வாறு மாற்ற முடியும் என்றிருந்தால் உடனடியாக இவர்கள் அந்த யம தர்ம ராஜாவினுடைய அந்த வேலைக்காரர்கள் என்ன போய் சொன்னார்கள், அதற்கு யமன் என்ன திருப்பி கேட்டான் என்று கேட்டான். இவன் அஜாமிளன் திரும்ப கேட்டான். அந்த சந்தேகம் அவனுக்கு வந்து விட்டது. இப்படி போய் கேட்டால் என்ன பண்ணான் என்று பரிசித்து ராஜனுக்கு சந்தேகம் வந்து பரிசித்து ராஜன் அந்த கேள்வி அந்த சந்தேகத்தை கேட்டான். உடனே அவரும் அதற்கு சொன்னார்கள், முனிவர் சொன்னார்கள், அதை நாம் கேட்டுவிடலாம் என்று கேட்டார்கள். அந்த யமதர்ம ராஜாவிடம் கேட்டார், இவர் இருக்கிற தவ வலிமையான இந்த மாதிரி அஜாமிளனுக்கு அந்த விஷ்ணு வீரர்கள் தடுத்து விட்டதுக்கு பின்னாலே அந்த வீரர்கள் உங்களிடம் வந்து என்ன சொன்னார்கள், நீங்கள் அதற்கு என்ன பதில் உரைத்தீர்கள் என்று கேட்டார்கள். அதுக்கு அவன் சொன்னான், அந்த யமதர்மராஜன் சொன்னான், வந்து என்னிடத்திலே விஷ்ணுனுடைய வீரர்கள் வந்து தடுத்து விட்டார்களே என்று சொன்னான். நான் அவர்களுக்கு சொன்னேன், நான் விஷ்ணு, பிரம்மா போன்ற எங்களுக்கு, சிவன் போன்ற எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு பவர் இருக்கிறது. ஆகையினாலே அவர்கள் விஷ்ணு வீரர்கள் வந்து சொல்லுகின்ற பொழுது அதை மீறி தடை மீறி எதுவும் செய்யக்கூடாது. ஏன் என்று கேட்டால் அவன் சொன்னது அந்த நாராயணா என்று அழைத்தான். எப்படி அந்த ஆற்றிலே இருந்து கொண்டிருக்கிற எப்படி அந்த யானையை பிடித்து கொண்டு அவன் ஆதி மூலமே அலறின உடனே அந்த விஷ்ணு நேரடியாக வந்து அந்த திமிங்கலத்தை வந்து எப்படி காப்பாற்றினாரோ அதே மாதிரி அந்த வீரர்கள் வந்து சொன்னால் நாம் அதற்கு மேலே எந்த விதமான காரியத்தையும் செய்யக்கூடாது. அது அந்த விஷ்ணு பிரானுக்கு இருக்கக்கூடிய தனி உரிமை. விஷ்ணு பிரானுடைய தொண்டர்களை நாம் எடுத்து செல்வது, கொள்வது, மரண தண்டனை தருவது நமக்கு எந்த விதத்திலும் நமக்கு அதற்கான உரிமை எதுவும் இல்லை என்று சொன்னார் என்று சொன்னார்கள். அதே தான் இவரும் சொல்கிறார். விஷ்ணு என்று சொன்னாலும் சரி, கிருஷ்ணர் என்று சொன்னாலும் சரி, அந்த இடத்திலே அந்த யாருக்கும் அவருடைய உயிரை பறிக்க உரிமை இல்லை என்றும், அதற்கு பதிலாக அவர்களை அந்த உடலை விட்டுவிட்டு அந்த உயிரை ஆத்மாவை எடுத்துக்கொண்டு அங்கே மேலுலகம் செல்வதற்கு அதிகாரம் உண்டு என்று சொன்னார்கள்னு சொல்லி, அதனால் அது எந்த தீய செயலை செய்து பாவத்தால் ஆளாகவே இருந்தாலும் கூட ஸ்ரீ விஷ்ணுவோ நாராயணரோ கிருஷ்ணரோ என்று சொன்னார்கள். மற்ற ஆசைகளை துறந்து விடுவானே ஆகில் பக்தி மார்க்கம் பரமபாவனமான மார்க்கம் என்று சொல்லி அஜாமிளன் சரத்தை கூறி அவன் சொர்க்கம் சொன்னதையும் சொல்லி முடித்தார். அடுத்ததாக சொல்லக்கூடியது சிருஷ்டி. இதிலே வந்து இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு உயிரும் தங்களுடைய உயிரை பெருக்க வேண்டும் என்பது கடமை. அதைத்தான் சிருஷ்டி என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த சிருஷ்டி செய்வதற்கு ஆரம்பத்திலே பல தடங்கள் இருந்திருக்கின்றன. அதைத்தான் இந்த இடத்துல இந்த இதிலே சொல்லுகிறார்கள். முதலிலேயே பிராச்சீன பர்கிஷன் புத்திரர்களை பிரதேசர்கள் விருட்ச தேவதைகள் வளர்மான மாரிஷை கண்டு மகரிஷிக்கும் மரமரோசா என்ற அப்சர பெண்ணுக்கும் பிறந்தவள் என்பதையும் மணந்தும் அவளுக்கு தட்சணம் என்று மகன் பிறந்ததும் அவனுக்கு பேர் வைக்கப்பட்டது. நாம் முன்னமே ஒரு தட்சணை பார்த்திருப்போம். அந்த தட்சணமும் தட்சணம் ஒன்றா என்ற ஒரு சந்தேகம் நம் மனதுக்கு வருகிறது. ஆனால் முதலில் சொல்லப்பட்ட சிவ நிந்தனை செய்த தட்சணம் அல்ல என்றும் அவனுடைய அடுத்த பிறப்பு என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த தட்ச பிரஜாபதி சிருஷ்டி செய்ய தொடங்கினார். முதல் மதல் மனதில் மனதால் நினைத்து தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் தண்ணீரிலும் ஆகாயத்தில் வாழும் பிராணிகளையும் படைத்தார். ஆனால் அந்த சிருஷ்டி வளர்ச்சி அடையவில்லை. அதை பார்த்து விந்தியமலைக்கு அருகிலுள்ள மலையில் தவம் கொண்டு தவம் மேற்கொண்டிருந்தார். அங்குள்ள ஆ என்ற தீர்த்தத்தில் மூழ்கி நீராடி ஸ்ரீமன் நாராயணனை துதித்தார். யார்?
இந்த தட்சன் இரண்டாவது வந்தானே இந்த தட்சன் வளரவில்லை, தன்னுடைய படைப்பை அந்த வளர்ச்சி அடையவில்லை என்று நினைத்து அவன் நாராயணனை துதித்தார். நாராயணரும் அவருக்கு காட்சி கொடுத்தார். பஞ்சஜனம் என்ற பிரஜாபதியின் மகளாக அசிக்கினி என்பவளை நீ மனம் மனிதர்கள் சிருஷ்டி பெருகும் என்று கூறி மறைந்தார். சிருஷ்டி பெருகுவதற்கு ஒரு வழி சொல்லிக் கொடுத்தார். அவ்வாறு தட்ச பிரஜாபதி விஷ்ணு மாயால் குலப்பட்டவராக அசிக்கினி இடத்தில் ஹரியேஸ்வரர்கள் என்ற பத்தாயிரம் புத்தர்களை பெற்றார். அவரிடத்து தட்சன் நீங்கள் வம்சவிருத்தி செய்ய வேண்டும் என்றார். நடந்ததா? ஏன் நடக்கவில்லை? அந்த இடத்துல நாராயண தீர்த்தை அடைந்தவுடனே வம்சவிருத்தி எதிர்பார்த்து தவம் செய்ய தொடங்கியதும் நாரதர் வந்தார். நாரதர் வந்தார், கலகம் நன்மையில் முடியும் என்று சொல்வார்கள். நாரதர் வந்து கலகம் செய்தார். என்ன செய்தார் என்றால் அவர்களுக்கு ஞான மார்க்கத்தை உபதேசித்தார். பத்தாயிரம் பேர்களுக்கும் ஞான மார்க்கத்தை உபதேசித்தார். உபதேசித்தவுடனே அவர்கள் இந்த கடமையை கொடுத்தார்களே, இந்த பிரஜைகளை பெருக்க வேண்டும் என்ற அந்த கடமையை விட்டுவிட்டு அவர் ஞான மார்க்கத்தினாலே உண்மை எது ஞானம் மூலம் கண்டுபிடிக்கும் என்று உணர்ந்து தவத்தில் ஈடுபட்டு முக்தி அடைந்தார்கள். இந்த தட்சனுடைய வேலை அங்கு நடக்கவில்லை. மாறாக அந்த நாரதர் அந்த வேலையிலே வந்து அவருக்கு ஞான மார்க்கத்தை உபதேசித்து முக்தி அடைய செய்து விட்டார். இந்த விஷயத்தை தட்சன் மிகவும் வருந்தினார். மீண்டும் சபலாஸ்வரர்கள் என்னும் ஆயிரம் புத்தர்களை உண்டு பண்ணார். இவர்களுக்கும் சிருஷ்டி செய்யும் கட்டளையிட்டார். சரியென்றவர்களும் நாராயண சரசை கிளம்பி போனார்கள். இப்போதும் நாரதர் வந்தார். ஞான மார்க்கத்தை உபதேசித்தார். இவர்களும் தங்கள் முன்பின் சகோதரர்களைப் போலவே இவர்களும் தவத்தில் ஈடுபட்டு முக்தி அடைந்தார்கள். இரண்டாவது முறையும் தட்சனுடைய எண்ணம் நிறைவேறவில்லை. இதை அறிந்ததும் த நாரதர் மீண்டும் இப்படி செய்துவிட்டார் என்ற கோபத்தால் தொடுத்து, என் சந்தானங்களை இப்படி செய்துவிட்டாயே, நீ உலகை சுற்றி கொண்டு திரிகின்ற உமக்கு வசிப்பிடம் என்பது சிரமமான இடம் எதுவும் இருக்காது என்று சபித்தார். நாரதரை சபி எங்கேயும் சஞ்சாரம் பண்ணிட்டே இருக்கணும். ஆனால் அதுக்கு நாரதர் எந்த விதமான ஒரு இடமும் கொடுக்கல. எதுவாக இருந்தாலும் பொறுப்பது என்று சாதுக்களின் தன்மை என்பார். நாரதர் அச்சாபத்தை பேசாமல் ஏற்றுக்கொண்டார். பிறகு அவருக்கு அறுபது பெண்கள் பெற்றார். இந்த அறுபது பெண்களும் தர்மராஜனுக்கு பத்து பெண்களையும், காசியபருக்கு பதிமூணு பெண்களையும், சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பெண்களையும், பூதருக்கு இரண்டு பெண்களையும், அங்கீரசருக்கு இரண்டு பெண்களையும், திருதாஸ்வருக்கு இரண்டு பெண்களையும், காசியபருக்கு நாலு பெண்களையும் மணம் முடித்து கொடுத்தார். இவர்கள் மூலமாக பிரசித்தி பெற்ற பலர் தோன்றினார்கள். தேவர்கள், அப்சரசுகள், கந்தர்வர்கள், பித்திருக்கள், வசுக்கள், பூதங்கள், சர்ப்பங்கள், கருடன், வைனதேயன், ஜனசந்துக்கள், பசுக்கள், பறவைகள், விட்டில்கள், ஈசல் என மூலும் விருட்சி அடைந்தது. இதற்கு பின்னாலே அடுத்த கதையானது என்ன? தேவேந்திரன் அடைந்த பிரம்மஹத்தி. இதை நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.